ஆக்சுவலாக நான் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஒன்று ரெண்டு இல்லை, எக்கச்சக்க ஸ்கூல். எங்கே வந்து yoga ஆன்மீகம்னா லபக்குன்னு உள்ளே பூந்துருவேன். அதை விட்டு கொஞ்ச நாள் பார்ப்பேன். அப்புறம் அதை கொஞ்சம் பிடிக்காமல் அப்படியே வெளியே வந்துட்டு இருப்பேன். ஒரு 10-12 வருஷம் முன்னாடியே பகவத் ஐயாவோட அந்த கவலை புக்கு வந்து எங்கள் அம்மா கொடுத்தாங்க, இது ரொம்ப நல்லா இருக்குது படிச்சு பாருன்னு. அப்போ இருந்து பார்க்கணும் பார்க்கணும், நம்ம இவர் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்பேன். சரி நினச்சிட்டே இருந்தேனே தவிர கடைசியில் ஒரு ஸ்டேஜ் வந்தோன்னா சரி இந்த ஸ்கூல் எல்லாமே வேண்டாம், நம்ம சும்மா கொஞ்சம் அவர் அந்த புக்கு படித்ததாலேயே என்னவோ எனக்கு அந்த ஒரு thought இருந்திருக்கு, நம்ம எதுக்குமே போக வேண்டாம், நாம பாட்டி கம்முன்னு இருப்போம், சிவனேன்னு இருப்போம்னு சொல்லி கொஞ்சம் அமைதியாக இருக்க ஆரம்பித்தேன். அமைதியாக இருந்துகிட்டே இருக்கு. அமைதியாக இருக்கிறப்போ கொஞ்சம் ஃபேமிலியில் ப்ராப்ளம்லாம் வரப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு டைம் வந்து ரொம்ப ஒரு வெக்ஸான சுச்சுவேஷனில் எதுவுமே வேண்டாம்னு நிற்கிறேன், எனக்கு வந்து வேண்டாம், நம்ம வந்து கடவுளை மட்டும் நினைப்போம், அமைதியாக நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம், இப்படியே போவோம்னு நினைக்கிறப்போ எங்கள் சாருக்கு இதில் ஈடுபாடே இல்லை. அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பகவத் ஐயா கிளாஸ் நான் அட்டன் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன், நீ வரையான்னு கேட்குறாரு. கேட்டோன்னே எனக்கு என்னடா நம்ம எத்தனையோ வருஷம் முன்னாடியே இவர்கிட்ட கேட்டுகிட்டே இருப்போம், கூப்பிட்டு போல, இப்போ இவரே நம்மளை கேட்குறாரு, இவர் கூப்பிட்டு போகலாமா, சரி இருந்தாலும் நம்ம பகவத் ஐயா கிளாஸ் அட்டன் பண்ணணும், அதுக்காவது போவோம்னு சொல்லி கிளம்பி வந்தேன். பட் வந்தவுடனே எல்லாரும் எல்லா கிளாஸையும் அட்டன் பண்ணனாலே என்னவோ நான் ஆல்ரெடி நிறைய லோட் ஆகிட்டேன். இவங்க ஏதோ விடணும் விடணும் விடணுங்கிறாங்களே, என்னத்தை விடுறதுன்னு சொல்லி முதல் 2-3 நாள் குழப்பினேன், புரியல, ஏதோ விடுங்கிறாங்களே விடுங்கிறாங்களே, என்னத்தை விடணும் விடணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ இந்த ஃபீட்பேக்கில் இந்த தம்பி பேசுகிறப்ப தான் எனக்கு புரிஞ்சுது. ஸோ வந்து நம்ம எதை விடணுங்கிறத அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். பற்றுதல் என் ஃபேமிலி மேலே மற்ற இதை விஷயங்கள்ல இருந்த பற்றை வந்து நான் முதல்ல விடணும். விட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன தேவையோ அது தேடி வர ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் நான் போகணும்னு நினச்சே போக முடியல, பட் விடுறப்போ வந்திருக்கு. ஸோ இந்த லாஜிக்கே நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணி பார்ப்போங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். பட் இந்த மாதிரி ஒரு நட்புறவோடு இன்முகத்தோடு வந்து சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை பார்க்கறதுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்களை வந்து பார்த்து இவ்வளோ 2 நாள் நாங்கள் 3 நாள் இருந்ததில் நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கோம். இங்கே கலந்துட்ட அனைவருக்கும் நன்றி. உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய இறைநிலையை வேண்டுகிறேன்.
மேம், நான் வந்து புதுசு தான். எதுவும் முன்னாடி வேறு எந்த ஃபாலோவர்ஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லை, எந்த எதுவும் ஃபாலோலாம் பண்ணலை, அப்படியே சும்மா இருந்தது தான். அது மாதிரி லாஸ்ட்டு சொன்ன அந்த மிஸ்லனியஸ் ரெசிஜுவல் கேட்டகரி தான் வர சொன்னாங்க, வந்தேன். ரெண்டாவது ஸ்டடீஸ் முடிஞ்சிடுச்சு, அடுத்த ஒரு ஸ்டெப் வரும்போது ஒரு பிரேக் எனக்கு வரணும்னு தோணுச்சு, வந்தேன், அவ்வளோதான். thought திங்கிங் பற்றி நேற்றுலாம் டவுட்ஸ் கேட்டுட்டு இருந்தோம். அதுலேருந்து லாஸ்ட் கன்க்ளூஷன் என்னென்னா, தியரிட்டிக்கலாக பார்த்துட்டே இருந்தால் எனக்கு குழப்பிட்டு ஒவ்வொருத்தவங்களோட இது வந்துகிட்டே இருக்கு ஒப்பீனியன். அதனால் ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது எனக்கு அது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த thought திங்கிங் ஐயா இப்போ லாஸ்ட்டில் சொன்னாங்களா 6 months try பண்ணலான்னு, அது வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அது அப்புறம் வந்துட்டு அன்பு மேம் பேசும்போது நல்லா கிளிக் ஆச்சு மேம், உங்களோட ஒரு ஃபேன் ஆகிட்டேன். அப்புறம் வந்துட்டு எல்லாரும் சொல்கிற மாதிரி வனஜா மேமோட அந்த எனர்ஜி வந்துட்டு அவங்கள்ட்டேருந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இன்னைக்கு காலைல கூட சொல்லிட்டு இருந்தோம்ல மேம், எல்லாருமே வேலை செஞ்சிடலாம், அந்த ஸ்மைலிங் ஃபேஸோடு செஞ்சுட்டே இருந்தீங்க. மல்டி டாஸ்கிங் இங்கே இவங்க சார் அந்த சார் ஒன்று கேட்டாங்க, அது வந்து உண்மையாகவே மேம் அது ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். அது அப்புறம் எல்லாருக்கும் best wishes and all the best. எல்லோரும் ஏதோ ஒரு எனர்ஜியோடு தான் போகிறோம், ஏதோ ஒரு வேலைக்காக ஏதோ ஒரு இதுக்காக வந்திருக்கோம். போய் ஏதோ செய்ய நிறைய வேலைகள் இருக்குது, எல்லோரும் எனர்ஜியோடு போகிறோம். அது எல்லாம் நடக்கிறதுக்கு பெஸ்ட் விஷஸ். Thank you.
எல்லா ஞானிகளுக்கும் வணக்கம். நான் முதல்ல என்ன பற்றி சொல்கிறேன்னா, நான் ஒரு தேடுதலோ ஆன்மீக தேடுதலோடோ இங்கே வரலை. நான் வந்தது ஒரு தற்செயலாக தான். ஏன்னா இவங்க அதில் வெரி ஈடுபாடு உண்டவங்க, நான் அவன் பொடிகார்ட் மாதிரி தான் வந்தேன். அப்போ நான் முதல்ல அங்கே சென்னையிலேயே சொன்னேன், நான் உள்ளுக்கு வர இல்லை, நான் வந்து ரூமில் படுத்திருக்கிறேன், நீர் போயிட்டு வாங்க சார். நான் இலங்கை தமிழும் வரும், உங்களுக்கு புரியுமான்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க சொன்னால், இல்லை இல்லை நீ உள்ளுக்கு வரணும், உள்ளுக்கு வரணும். அப்போ அப்புறம் சொன்னேன், ஒரு நாள் வாரேன், பிடிக்காட்டி அடுத்த நாள் 2 நாள் உள்ளுக்கு போயிடுவேன் தான் இருந்தேன். ஆனால் அந்த வந்து முதல் அவருடைய அந்த உருவம், மற்றது உங்களோட இன்ட்ரடக்ஷன், அது மற்றது அந்த அவருடைய சிம்பிளிசிட்டி, அந்த karma ல ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் அடுத்த நாள் அவர் அகம்புறம் பார்ட் 1 முதல் ஞானம் புரிதல், அப்புறம் அகம்புறம் பார்ட் 1 அடுத்த நாள் அந்த அவருடைய அந்த விளங்கப்படுத்தின விதம், அதாவது சொல்லிய விதம் நல்லா இருந்தது. எனக்கு இதை பற்றி பெருசாக ஒன்றும் தெரியாது. அப்போ மற்றது அவர் அகம்புறத்தில் சொல்லி அகத்தை பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து consiousmind, டோட்டல் மைண்ட் அப்படி இப்படி சொன்னதெல்லாம் அது மட்டும் எனக்கு தெரியாது இப்படி. அப்போ ரொம்ப ஒரு விழிப்புணர்ச்சியாக இருந்தது. ஆனால் நான் ஞானியாக வந்துட்டேனான்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் இப்போ அவருடைய சொன்னார் பத்தியம் இருக்க சொல்லி 6 மாதம் அகத்தையே முதல் அகத்தை நிற்காத, ஆனால் இப்போ 6 மாதத்துக்கு அகத்தையே பார்த்து செய்யண்டு அதை ட்ரை பண்ணுறேன். மற்றது அந்த அவருடைய எளிமை, அப்போ தான் அவங்க சொன்னாங்க, அவர் கேள்வி கேட்கும்போது அதான் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நீங்கள் ரூமில் இருக்கும்போது என்ன செய்வீங்க? நானச்ச ஞானியன்ற ஒரு மூலையில் அப்படி கண்ணு மூடி கொண்டிருப்பார். கிட்ட போனா மகனே நீ வாழ்கன்னு சொல்லுவார், அல்லது நாயே நீ நாசமா போன்னு சொல்லுவார். அப்படிதான் இந்த சின்ன வயசுலேயே இருந்தே ஞானியண்டா ஒரு பயம். இங்கே வந்து அவர் தான் டிவி பார்ப்பேன், பிள்ளையோட விளையாடுவேன், வேறு அவருக்கு பக்கத்துல இருந்து படமே எடுத்திருப்பேன். நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மற்றது என்னுடைய அந்த படங்களெல்லாம் ஷேர் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கனடா, டொரண்டோ எல்லாம் வெரி எக்ஸைட்டட். ஆனால் அவங்க சந்திரம் கிடைச்சா வருவாங்களோ தெரியல. ஏன்னா அவங்களுக்கு எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. நான் ஒரு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லேயே நான் கொஞ்சம் வித்தியாசம். அப்போ நான் இன்னும் நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த இப்படியான ஒரு ஆன்மீகத்தோட ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்ச்சி வந்திருக்கு. அது ஒரு வித்தியாசமாக இருக்குமென்னு நினைக்கிறேன் இன்றையிலிருந்து. மற்றது நான் உங்களுக்கு முதல் ஜீவமணி சார், மற்றது வனஜா, உங்களோட welcome is come on. அந்த நாய் இவங்க நாய் துரத்த துரத்த இறக்கி விட்டீங்க.
இவங்க நிறைய போட்டாங்க. அப்போ அந்த welcome, மற்றது மூர்த்தி, மற்றது மற்றவங்க கூட வெரி நைஸ் சாப்பாடு எல்லாம். இது ஒரு மறக்க முடியாத அனுபவம். அதை நான் இப்போ நினச்சி கொண்டிருப்போம். படங்கள் எல்லாம் எடுத்து இப்போ உலகம் முழுக்க போயிட்டுது. என்னோட படங்கள் கனடா, இங்கிலாந்து, மற்ற ஸ்ரீலங்கா, மற்ற உங்களோட இதையை நான் வாழ்த்துறேன், நல்லா நடக்குமென்னு ப்ரொமோ அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பியிருக்கிறேன். மற்ற எல்லாருக்கும் நான் வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். You want to say something?
வணக்கம். ஜீவமணி சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இந்த கோர்ஸுக்கு வர சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 27/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.